உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வவுனியா மாவட்டம் கல்மடு பூம்புகார் என்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் காணி. இதான் காணிக்கு வர உள் வீதி, கிரவல் வீதி. காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்பை பார்ப்போம் நாங்கள். அஞ்சு ஏக்கரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் க்ளீன் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்குது. அங்கங்கே பெரிய பெரிய மரங்களும் சின்ன சின்ன பத்தையிலுமா தான் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. இவங்களோட காணி வந்து இங்கால தான் தொடங்குது. இந்த பனை மரத்துக்கு இங்கால தான் இவங்களோட காணி வந்து தொடங்குது. உள்ளுக்குள்ள ஆமாடியோ காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீட்டை வந்து பார்க்கலாம் பாருங்க. வாரம் கொஞ்சம் பட்டையாக தான் இருக்குது. இங்கால டொய்லெட் இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உண்ணி பத்தையெல்லாம் நிறைய இருக்குது. சுத்தம் சுத்தம் செய்து எடுத்து எடுக்கக்கூடிய அளவு அளவான பத்தையல் தான், பிரச்சனை இல்லை.
இல்லை
பெருங்காடண்டு இல்லை, சும்மா உண்ணி பத்தையெல்லாம் இருக்குது. இந்த அப்படி சின்ன சின்ன உண்ணி பத்தையல் அப்படித்தான் இருக்குது. ஆக பெரிய பெரிய காடண்டு இல்லை. நீங்கள் வந்து நீட்டாக சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த வீடு பாருங்க, பத்தையால மூடி தெரியல. ரெண்டு ரூம் ரெண்டு ரூமா ரெண்டு ரூம் கோல் கிச்சன் இருக்குது. இதுக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே இங்கே ஒரு இடத்துல குழாய் கிணறும் இருக்குதான். பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே உண்ணி பத்தையெல்லாம் மற்ற அந்த முள்ளு பத்தையல் கொஞ்சம் கிடக்குது. அங்கங்கே இடையில இடையில பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை நீங்கள் வந்து வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை தானே. அதை வெட்டாம விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். குழாய் கிணறு ஒன்று இதுக்குள்ள இருக்குதான், அதையும் கொண்டே காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஏக்கர் இருக்குது. இந்த அதில் குழாய் கிணறும் இருக்குது. நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் அடிச்சிருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கரண்டும் வருது, கரண்ட் லைன் வருது.
வீடியோ எடுக்கத்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படியே போயிடாது. இங்கே எல்லாம் பத்தை இஞ்சால அப்படியே இந்த பெரிய மரம் ஒன்று தெரியுது பாருங்க, அந்த தொங்கல்ல. அந்த மரமெல்லாம் அவற்றை காணி தான். இந்த காணியில் வந்து பக்கத்தில் வீடு ஒன்று இருக்குது. அங்கால தள்ளி தள்ளி வேறு வேறு இதில் இருந்து ஒரு ஐம்பது நூறு மீட்டர் தூரங்களில் அங்கால வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆக்கள வீடுகள் எல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காணிக்கு இந்த பக்கம் அங்கால எல்லாம் வீடுகள் இருக்குது. இந்த கரண்ட் போகுது பாருங்க, தொங்கல் வரைக்கும் வீடுகள் அப்படி அடுத்தடுத்து வீடுகள் இருக்குது. இவ்வளோதான் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. தொங்கல்ல தெரிகிற அந்த பனை மரத்துக்கு அங்கால இருக்க அவற்றை இல்லை, அப்படியே சுற்றி அப்படியே வருது. பெரிய அஞ்சு ஏக்கர் காணியண்டா அவ்வளோ பெரிய தொகைன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அவ்வளோ பெரிய காணி நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஏக்கரும் பிரியோசனமான இதாக இருக்கும். இந்த மண்ணை நான் காட்டுறேன். இந்த யாழ்ப்பாண மண் மாதிரி செம்மண் செம்மண் தரையாக தான் இருக்குது. தோட்டத்துக்கு உகந்த செம்மண் தரை தான் இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும் தான். நல்ல தோட்டம் செய்யக்கூடிய மண் தான் இது. கத்தரி, வண்டி, மிளகா இந்த மாதிரி என்ன வச்சாலும் வரக்கூடிய மாதிரியான மண் தான் இது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஏக்கரும் அப்படியே சேர்த்து ஐம்பது லட்சம் ரூபா தான் சொல்கிறார். ஏக்கர் பத்து லட்சம் ரூபா தான் சொல்கிறார். அவ்வளவு பெரிய பெரிய காடுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இது காடும் இல்லை, உன்னிப்பத்தை எல்லாம் கூட இருக்குது. நிறைய பக்கத்தில் வந்து நிறைய காணிகள் ஆட்கள் எல்லாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து காணி வேணுமெண்டா இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு கால் பண்ணுங்கள். கதைச்சு பேசி நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வவுனியா டவுனில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிலோமீட்டர்கிட்ட வரும் இந்த இடம். வவுனியா டவுனில் இருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வரோம்னு சொன்னால் சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். தோட்டத்துக்கு தான் இது வந்து உகந்த காணி. நீங்கள் வந்து அஞ்சு ஏக்கரையும் எடுத்து ஒரு வீடை கட்டி போட்டு ஒரு தோட்டம் செய்து கொண்டிருக்கலாம். இல்லை என்னுடைய நம்பர் தான் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.